முப்பதாவது பாசுரம், ராகம் சுருட்டி, வங்கக்கடல் கடைந்து.
வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து செயிழைய சென்றிறைஞ்சி, திங்கள் திருமுகத்து செயிழைய சென்றிறைஞ்சி, அங்கப்பறை கொண்ட வாற்றை அணி புதுவை பைங்கமலர் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன, பைங்கமலர் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன, சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, இங்கு இப்பரிசுரைப்பார் இரிரண்டு மால்வரை தோள், இங்கு இப்பரிசுரைப்பார் இரிரண்டு மால்வரை தோள், செங்க திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கல் திருமுகத்து செல்வ திருமாலால், எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய், எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனே. திருப்பாவையில் முப்பதாவது பாசுரம் வங்க கடல் கடைந்த. இந்த முப்பதாவது பாசுரத்தின் அர்த்தம், அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான கண்ணனை சந்திரனை போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விவரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்துடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறாள். இதனை படிப்பவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வர். Thirtieth Pasuram of Tiruppavai is வங்கக்கடல் கடைந்த. Meaning of thirtieth Pasuram: Since Emperuman tells Andal that he will fulfill her desires, Andal rids herself of the emotions of cowherd girl and sings this Pasuram as her own self, Andal. She affirms that whoever sings these Pasurams will attain the same Kainkaryam which she did, even if they do not have the same purity of heart that she had. In other words, the cowherd girls who lived during the time of Kanna in Vrindavan and had deep affection for him, Andal, who had the same mental makeup in Srivilliputhur as the cowherd girls, and anyone else who learns and sings these paasurams will attain the same benefit.
Perumal அருளில் முப்பது பாசுரத்தையும் என்னை பாட வைத்து பெருமாளுக்கே இதை சமர்ப்பிக்கிறேன்.